அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் பெற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். தயவு. ERODE AGAM அறக்கட்டளை தினசரி நிச்சய அன்னம்பாளிப்பு நாள் தவறாம நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில சாப்பாடு கொடுத்துட்டு இருப்போம். மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றவர்கள், முதியவர்கள், சாலையோர வறியவர்கள், இவர்களுக்கு தேடி சென்று சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கற கூட இல்லாம மற்ற பணி, மருத்துவ முகாம், மாதந்தோறும் கழிக்கும் சேவை மற்றும் கல்வி உதவி, என்ன சொல்ல போனா மாற்றுத்திறனாளிகளுக்கான வாழ்வாதார உதவி, இந்த மாதிரி நிறைய சேவைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இது கொங்கு நாட்டு வடலூர் மாதிரி நாம வந்து இன்னும் நிறைய சாப்பாடெல்லாம் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 100க்கு மேற்பட்டவங்க வறியவர்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் தயார் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு வெஜிடபிள் பிரிஞ்சி இப்போ வார வழிபாடு ஆரம்பிச்சிடும். இந்த சாப்பாடு கொடுக்கறதுல ஒரு பெரிய மனநிறைவு. நம்ம இடத்துல தர்மசாலையில சாப்பாடு நம்ம செய்யறோம். எப்படி செய்யறோம் அப்படின்னா, நாம வந்து புளி வாங்குறது கிடையாதுங்க. அதே போல கடுகு நம்ம தர்மசாலைக்கு இது வருஷம் வந்து உள்ள வாங்கணும் இல்லை. ஆயிலுங்கிறது போயில மரச்செக்கு எண்ணெய் தான் பயன்படுத்துறோம். மைதா மாவு மற்றும் வெள்ளை சர்க்கரை எல்லாம் பயன்படுத்துறது கிடையாதுங்க. நல்ல சுத்தமான இயற்கையான ஆரோக்கியமான முறையில தான் நம்ம வந்து இந்த உணவு தயார் பண்றோம். பலகாரம் செய்யறதுக்கு மட்டுமே ஆயில் கொண்டு யூஸ் பண்ணுவோம். அப்படியா இருந்தா வாழைப்பூ வடை அந்த மாதிரி நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். டெய்லி இந்த சாப்பாடெல்லாம் வந்து தவறாம அப்படியே தேடி போய் பார்சல் பண்ணி கொடுக்குறோம். சில சமயம் முதியோர் இல்லத்துக்கும், சில சமயம் மாணவர்களுக்கும், சில சமயம் ஆதரவற்றவங்களுக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஏதோ ஒரு வகையில இந்த சாப்பாடெல்லாம் வந்து போயிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனா சாப்பாடு ஆகாத நாள்ல வேற ஏதோ ஒரு ஊர்ல இருந்தாலும் கூட சாப்பாடு நம்ம கொடுத்துருவோம். குறைந்தது நம்ம டெய்லி ஒரு 50, 30ல இருந்து 50 பேருக்கு வரைக்கும் தவறாம அப்படியே போனாலும் கூட, இப்போ இதுக்கு மேல வெளியில இன்னும் ஒரு இடத்துல உணவு கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த உணவு அப்படின்னு நம்ம சேர்த்தோமா ஒரு நாளுக்கு நூற்றுக்கணக்கான, மாசம் சொல்ல போனா ஒரு 5000 பேர் வரைக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இருப்போம். வந்து ஒரு 2 லிட்டர் ஊற்றி இருக்கிறோம். அடுத்து வெங்காயம் போட போகிறோம்.
வெங்காயம் வந்து நல்லா மெரூன் கலரில் நல்லா வதங்கணும். வதந்தி நல்லா வேகணும். வெங்காயம் வதந்துருச்சு. அடுத்து தக்காளி போட போகிறோம். தக்காளியோட இப்போ காய்கறி எல்லாம் சேர்த்துறோம். டர்னிப், நூக்கல், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, எல்லா காய்கறியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்குறோம். மசாலா பொடி இப்போ சேர்த்துறோம். மசாலா பொடியில் என்னென்ன போட்டிருக்குது அப்படின்னா பட்டை, கிராம்பு, சோம்பு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து அரைச்சி பொடி பண்ண மாதிரி அந்த மாதிரி மசாலா இது. அடுத்தது தயிர் வந்து 2 லிட்டர் தயிர் சேர்த்துட்டு இருக்கிறோம். தண்ணி கொஞ்சமாக விட்டுருக்கோம். நல்லா கொதிக்கணும். இப்படி வச்சு காயெல்லாம் நல்லா வேகிற மாதிரி கொதிக்கணும். மூடி வச்சிருக்கிறோம். காய்க்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்ச அப்புறம் மூடி வச்சிருக்கிறோம். கொதிச்சிட்டு இருக்குது. அதோட அரை பாக்கெட்டு உப்பு போட போகிறோம். அரை பாக்கெட்டு உப்பு போட்டிருக்கிறோம். அடுத்து தண்ணி ஊற்றிருக்கிறோம். 12 கிலோ அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கிறோம். காய்கறி சாதத்துக்கு தயாராகிட்டு இருக்கு. இது அடுத்து அரிசி போட போகிறோங்க.
12 கிலோ அரிசி போட்டிருக்கிறோம். பொன்னி அரிசி, சிச்சடி பொன்னி அரிசி. சாப்பாடு அப்படியே அடிக்கடி கிளறிட்டே இருக்கணும். எலுமிச்சஞ்சாராக பிழிச்சு விட்டுறோம். ஒரு நாலு முழு பழம் முழு சாறை எடுத்து விட்டுறோம். சாப்பாடு ஆயிடுச்சு பாருங்க, அப்படியே பூ போல இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிக்க இருக்குது. அருமையா. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி மாதிரி இருக்கும். ஆனால் இதை பிரிஞ்சின்னு தமிழில் சொல்லுவோம், பிரியாணின்னு சொல்ல மாட்டோம். காய்கறிலேயே அப்படி செய்கிற மாதிரி இந்த சாப்பாடு வந்து சாப்பிட்டு பார்க்குறப்போ கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் இருக்கும். சாப்பாடு ரெடியாக இருக்குது.
உனையே நம்பினேன் கைவிடேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குற்றம் பொறிகள் எனது இயல்பே, குணமா கொள்ளல் உனது இயல்பே, சிற்றம் பலவாறு சிறியே. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. புகழ் இசை மருந்தனே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாரமும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாயந்தரம் கரெக்டா 6:15 மணிக்கு நம்ம அருட்பெருஞ்சோதி அகவல் பாராயணம் மற்றும் கூட்டு வழிபாடு இதெல்லாம் நம்ம பாராயணம் பண்ணா எல்லா உயிரும் சந்தோஷமா இருக்கும், மன நிறைவோடு இருக்க இந்த மாதிரி ஒரு வழிபாடு பிரார்த்தனை நடக்குது. அதனால இந்த நிகழ்வுல தாங்களும் வழிபாட்டுல கலந்து கொண்டு தங்களோட எந்த ஒரு குறை இருந்தாலும் சரி எது இருந்தாலும் சரி மன நிறைவோட அந்த வழிபாட்டுல கலந்துக்கிட்டீங்கன்னா அகவல் பாராயணம் பண்ணும்போது அவர்களுக்கு உண்டான எல்லா விதமான இன்னல்கள்லாம் நீங்கும். அதே போல சாப்பாடு கொடுக்கும்போது நீங்களும் வந்து தொண்டு செய்யலாம். அந்த தொண்டு செய்யும் போதே கொண்டு வந்த கர்மா தொண்டு செய்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி கருணை உங்களுக்குள்ள இருந்தா அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா கர்மாவே வராது. அதான் உண்மை. கருணை இருப்பவர்களுக்கு கர்மாவையும் வெல்லலாம். அதே போல உயிரக்கம் கொண்டவர்களுக்கு ஊழ்வினையும் வெல்லலாம். இந்த மாதிரி உண்மையான ஒரு அனுபவத்திலிருந்து எடுத்து சொல்றேன். வள்ளல் பிரானார் பொறுத்தவரை நம்ம வாழ்க்கை வந்து ஒரு நிறைவான ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு நிறைவா அப்படியே இந்த மாதிரி ஒரு பாடு நமக்கு கிடைச்சிருக்குது. அந்த பாதையில நீங்களும் பயணிக்கணும் விரும்புறோம். அதே போல இந்த ஜீவகாருண்ய பொருள் பணிக்கு வந்து அரிசியாக பொருளாக எது வேணாலும் இந்த மாதிரி நம்மளுடைய நம்பருக்கு வந்து நீங்க கைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நம்ம அகம் அறக்கட்டளை தமிழ்நாடு அரசு விருது பெற்ற ஒரு மற்றும் மத்திய அரசினுடைய வருமான வரி விலக்கு பெற்ற 80G வருமான இன்கம், அதாவது இன்கம் டேக்ஸ் எல்லாமே வந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்குது. அந்த அறக்கட்டளையினுடைய நம்பரை இந்த இதுலயே நாங்கள் உங்களுக்கு பதிவு பண்றோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் உங்களால முடிஞ்ச பொருள் உதவி இல்ல கருணை நிதி அருள் நிதியாக வாரி வழங்குமாறு உங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் உற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம் தயவு. வணக்கம்.